Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம முருகப்பெருமானின் பக்தர்களை நெருங்க வேண்டுமென்றால் காலதேவனே ஆனாலும் முருகப்பெருமானிடம் அனுமதியை பெற்ற பின்னரே நெருங்க முடியும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். முருகப்பெருமான் தன்னுடைய பக்தர்களுக்கு அதீத முக்கியத்துவம் தருகிறார். அதனால்தான் முருகனை பக்தர்கள் தேடிச் செல்ல தேவையில்லை. உண்மையான உள்ள அன்போடு முருகனை அழைத்தால் ஓடோடி வருவார் பக்தர்களை காப்பதற்கு. ஒரு சமயம் யமதர்மராஜன் முருகப்பெருமானின் பக்தர் ஒருவரை ஆயுட்காலம் முடிந்துவிட்டது என்று கூறி அவரின் உயிரை பறிக்க முற்பட்டார். அந்த நேரத்தில் முருகப்பெருமானை காப்பாற்றும்படி அந்த பக்தர் வேண்டிக் கொண்டார். முருகனுக்கு மிகவும் பிடித்த பக்தர் என்பதால் உடனடியாக அவரது வேண்டுதல் அவரை சென்றடைந்தது. அதை பார்த்த முருகன் யமதர்மனிடம் வந்து தன்னுடைய பக்தனை பிடிக்காமல் விட்டுவிடும் என்றும் அவருடைய ஆயுட்காலத்தை நான் நீட்டித்து விட்டேன் என்றும் கூறினார். அதை காலதேவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் கதை முடிந்துவிட்டது. அந்த ஆன்மாவை இனி நான் விட்டு செல்ல மாட்டேன். யமலோகத்திற்கு சென்றால் அவனின் ஆன்மாவோடுதான் செல்வேன் என்று சொல்லிவிட்டார். இதை கேட்ட முருகப்பெருமானுக்கு மிகவும் கோபம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் சொன்னார், யமதர்மா, அவனை நெருங்கினால் அதற்கு முன் என்னை யுத்தத்தில் நீ வெல்ல வேண்டும் என்று கூறி யுத்தத்திற்கு தயாரானார். இருவருக்கும் யுத்தம் மூண்டது. இதை வெகுநேரமாக கவனித்துக் கொண்டிருந்த தேவராஜனும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் மும்மூர்த்திகளிடம் சென்று முறையிட்டார்கள். இந்த யுத்தத்தை நிறுத்த வேண்டும், இல்லையென்றால் உலகம் பேரழிவை சந்திக்கும் என்று கூறினார்கள். அப்பொழுது மும்மூர்த்திகளும், ஆம் தேவர்களே, இதை நாங்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். யுத்தம் செய்து கொண்டிருப்பது முருகப்பெருமான் என்பதால் சற்று யோசிக்கிறோம். காரணம், முருகன் பிடிவாதக்காரன். அவன் ஒரு முடிவு செய்துவிட்டால் அதை யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவிற்கு தெளிவான முடிவை எடுக்கக்கூடியவன் முருகன். நானே என்னுடைய பக்தர்களின் துன்பத்தை தீர்க்கும்படி முருகனிடம் சில பக்தர்களை அனுப்பி வைத்திருக்கிறேன். அவனும் தீர்த்து வைத்திருக்கிறான். அந்த அளவிற்கு முருகன் திறமை மிக்கவன் என்பதால் இந்த யுத்தத்தை எவ்வாறு முடிவுக்கு கொண்டு வருவது என்று யோசித்துக் கொண்டுதான் இருக்கிறோம் என்றார் சிவபெருமான். இதை கேட்ட தேவர்கள் திகைத்து போனார்கள். யுத்தம் நடந்து கொண்டிருக்கும் சூழ்நிலையில் மும்மூர்த்திகளும் சென்று முருகனிடம் யுத்தத்தை நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டார்கள். அப்பொழுது முருகன் கூறினார், என்னுடைய பக்தனை எக்காரணம் கொண்டும் தர்மராஜன் தொடமாட்டேன் என்று உத்தரவாதம் தந்தால் யுத்தத்தை நிறுத்துவேன், இல்லை என்றால் என்னால் நிறுத்த முடியாது என்று கூறிவிட்டார்.
இதை கேட்ட சிவபெருமான், முருகா, நீ அனைத்தும் அறிந்தவன். யமதர்மராஜன் விதி முடிந்த ஒருவனை அழைத்துச் செல்ல வந்திருக்கிறார். அதை தடுப்பது நியாயமாகுமா? யமன் தனது கடமையை தானே செய்கிறார் என்று கேட்டார். இதை கேட்ட முருகனுக்கு மேலும் கோபம் அதிகரித்தது. அப்படியென்றால் மார்க்கண்டேயரை யமதர்மராஜன் பிடிக்க வரும்பொழுது நீங்கள் என்ன செய்தீர்கள்? என்னுடைய பக்தருக்கு ஒரு நீதி, உங்களுடைய பக்தருக்கு ஒரு நீதியா என்று கூறி கோபம் கொண்டு விஸ்வரூபத்தை எடுத்துவிட்டார். இதை பார்த்த மும்மூர்த்திகளும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் திகைத்து போனார்கள், இனி என்ன நடக்குமோ என்று. அப்பொழுது மும்மூர்த்திகளும் தேவியர்களும் முருகனின் விஸ்வரூபம் கண்டு ஆனந்தம் அடைந்தார்கள். முருகா, கோபம் கொள்ளாதே, இது நான் நடத்திய நாடகத்தில் ஒன்றுதான். உன்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை காண விரும்பினோம், அதனால்தான் இந்த நாடகத்தை நடத்தினோம். அதில் யமதர்மராஜன் சிக்கிக்கொண்டார், அவ்வளவுதான். முருகா, உனக்கு என்ன வேண்டும் அதை கூறு. இனி அமைதியடைந்து இயல்பான நிலைக்கு திரும்பி வா என்றார் சிவபெருமான். அப்பொழுது முருகன் கூறினார், இக்கணம் முதல் இனிவரும் காலங்களில் என்னுடைய பக்தர்களை என்னையே நம்பி என்னுடைய நாமத்தையே துதித்து கொண்டிருக்கும் எனது பக்தர்களை யமதர்மராஜனே ஆனாலும் அவர்களின் உயிரை பறிப்பதென்றால் அதற்கு முன்னால் என்னுடைய அனுமதியை நிச்சயம் பெற வேண்டும். இதற்கு ஒப்புக்கொண்டால் மட்டுமே நான் யுத்தத்தை நிறுத்துவேன் என்று சொன்னார். இதை கேட்ட மும்மூர்த்திகளும் முப்பெரும் தேவியரும் அப்படியே ஆகட்டும் மகனே, இயல்பான நிலைக்கு திரும்பி வா என்றார்கள். அவரும் இயல்பான நிலைக்கு திரும்பினார். அதன் பின்னர் முருகப்பெருமானின் பக்தர்களை யமதர்மன் நெருங்குவது என்றால் முதலில் முருகனின் அனுமதியை பெற்ற பின்னரே நெருங்குகிறார் என்று புராண கதை கூறுகிறது. இதுபோல ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், மகாபெரியவா மகிமை, தெய்வத்தின் குரல் பகுதிகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.